சிறுநீரகம் நம்ம உடலில் முக்கியமான ஒரு ஆர்கன். இதற்கான பெஸ்ட் டயட் என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். குழந்தைகள்லேருந்து வயதானவர்கள் வரைக்கும், ஸோ யங் ஏஜில் இருக்கக்கூடியவங்க சடனாகவே எனக்கு வந்து அஃபெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்கலேருந்து வயதானவர்கள் வரைக்கும் நம்ம பார்க்குறோம். ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்காங்க அப்படின்னு. கிட்னியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்லோ ரெக்கவரி தான். ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணால், நீங்கள் ஒரு மெடிசன் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறேன்னா அதோட பலன் தெரியறதுக்கே ஒரு மாதம் ஆகிடும். எந்த வகையான மருத்துவ முறையாக இருந்தாலும் இதுதான் நமக்கு கிட்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரீட்மெண்ட் அப்படின்னா கான்ஃபிடென்ட்டோடு இதை நம்ம எடுக்கிறோம். ஸோ டாக்டர்ஸ் சொல்கிறத இந்த டயட் நம்ம ஃபாலோ பண்ணுறோம், இந்த மெடிசன் ஃபாலோ பண்ணுறோம், லைஃப் ஸ்டைலில் இந்த சேஞ்ச் ரெகுலராக நம்ம எதை எது ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். உணவு முறையில் இப்போ வந்து கிட்னி நிறைய பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சில அறிகுறிகள் தெரியும். அந்த டைம்லலாம் கேர்லெஸ்ஸாக விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஐயோ இந்த சிம்டம்ஸ்லாம் 2 இயர்ஸ் 3 இயர்ஸாக இருக்கே, நம்ம விட்டுட்டோமேனு ஃபீல் பண்ணுவீங்க. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சிறுநீரகம் நம்ம உடலில் முக்கியமான ஒரு ஆர்கன். இதற்கான பெஸ்ட் டயட் என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர், ஆதம்பாக்கம், சென்னை. இப்போது நம்ம சிறுநீரகங்கள் பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்? இதுதான் மெயின் பாயிண்ட் அப்படின்னு சொல்ல. ஏன்னா நிறைய பேருக்கு இது தெரியவே மாட்டேங்குது. நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷலாக கிட்னிக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம பல வருடங்களாக கொடுத்துட்ருக்குறோம். இதில் பல தரப்பட்ட பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். அதாவது வயது வித்தியாசமே இல்லாமல் குழந்தைகள்லேருந்து வயதானவர்கள் வரைக்கும், ஸோ யங் ஏஜில் இருக்கக்கூடியவங்க சடனாகவே எனக்கு வந்து அஃபெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்கலேருந்து வயதானவர்கள் வரைக்கும் நம்ம பார்க்குறோம். ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு ஆண்கள் பெண்கள் யாருமே வந்து விதிவிலக்கு இல்லை. யாருக்கு வேணாலும் எந்த வயதில் வேணாலும் இந்த சிறுநீரக பிரச்சனை வருதுங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏன்னா நம்ம இத்தனை வருடங்களாக பார்க்கக்கூடிய நபர்கள் செய்யக்கூடிய முக்கியமான தவறுகள் மட்டும் நான் சொல்கிறேன், அதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். உடனே நம்ம வந்து கிட்னி ப்ராப்ளம் இருக்கா, எந்த மாதிரியான சிகிச்சைகள் எடுக்கணுன்றது ஒரு பெரிய கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே வந்துடுது. ஆரம்பத்திலே ஸ்டார்டிங்கில் எனக்கு வந்து சுகர் இருக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி க்யூர் பண்ண முடிஞ்சிடும். அதே மாதிரி தான் பிளட் ப்ரெஷர், லிவர் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஃபேட்டி லிவர், ரொம்ப ஈஸியாக அதை வந்து க்யூர் பண்ணிடலாம். அதே மாதிரி தான் இந்த கிட்னி டிசீசஸ். ஸோ கிட்னியில் வரக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஸ்டார்டிங்கில் எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன், நான் இந்த மெடிசன் எடுக்கலாமா, இல்லைங்க நான் வந்து சித்தா கொஞ்ச நாள் எடுக்கிறேன், ஆயுர்வேதிக் மெடிசன் எடுக்கிறேன், யுனானி ஹோமியோபதி மெடிசன்ஸ் கொஞ்ச நாள் எடுக்கிறேன், இல்லை நான் திரும்பவும் அலோபதி மெடிசன்ஸே போயிடுறேன், எதுவுமே வேணாம் நான் டயட்லேயே இதை கண்ட்ரோல் பண்ணுறேன். இந்த மாதிரி நிறைய டவுட்ஸோடையே நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு 2-3 வருடங்கள் மாறி மாறி ஒரு சிகிச்சையை எடுத்துகிட்ருப்போம். அந்த தவறு மட்டும் யாருமே செய்யாதீங்க. கான்ஃபிடென்ட்டோட ஒரு சிகிச்சையை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கண்டினியூஸாக நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணணும். கிட்னியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்லோ ரெக்கவரி தான். ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணால், நீங்கள் ஒரு மெடிசன் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறேன்னா அதோட பலன் தெரியறதுக்கே ஒரு மாதம் ஆகிடும். எந்த வகையான மருத்துவ முறையாக இருந்தாலும் இதுதான் நமக்கு கிட்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரீட்மெண்ட் அப்படின்னா கான்ஃபிடென்ட்டோடு இதை நம்ம எடுக்கிறோம். ஸோ டாக்டர்ஸ் சொல்கிறத இந்த டயட் நம்ம ஃபாலோ பண்ணுறோம், இந்த மெடிசன் ஃபாலோ பண்ணுறோம், லைஃப் ஸ்டைலில் இந்த சேஞ்சஸ் பண்ணுறோம், அந்த லைனில் நம்ம போயிட்டே இருக்கணும். என் ஃப்ரெண்ட்ஸ் இதை சொன்னாங்க, என் ரிலேட்டிவ்ஸ் இதை சொல்கிறாங்க, இந்த மெடிசன் ஒரு 2 மாதம் சாப்பிட்டேன், திரும்ப அடுத்த மாதம் இதை சாப்பிட்றேன், அந்த மாதிரி மட்டும் தவறு செய்யாதீங்க. ஒரு மெடிசன் கான்ஃபிடென்ட்டோடு எடுத்திங்கன்னா அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இதில் பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தோம்னா எந்த வகையான உடல் நல பிரச்சனையாக இருந்தாலும் ஸ்டார்டிங்கில் இயற்கையான முறையில் எடுக்கக்கூடிய சிகிச்சை முறைகள் நமக்கு நல்லாவே பலன் தரும். நிரந்தரமான ஒரு குணம் பெறுவதற்கு நமக்கு மூலிகை மருந்துகள், சித்த மருந்துகள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைங்க நான் ஆல்ரெடி இந்த மெடிசன்லாம் எடுத்துகிட்டு இருக்கேனே, சைட்லேயும் நம்ம வந்து அதனோட கம்பேர் பண்ணி அதனோட கம்பைன் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம்னா சித்தா மெடிசன்ஸும் எடுத்துக்கலாம். அப்போது ரெகுலராக நம்ம எதை எது ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். உணவு முறையில் இப்போ வந்து கிட்னி நிறைய பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சில அறிகுறிகள் தெரியும். அந்த டைம்லலாம் கேர்லெஸ்ஸாக விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஐயோ இந்த சிம்டம்ஸ்லாம் 2 இயர்ஸ் 3 இயர்ஸாக இருக்கே, நம்ம விட்டுட்டோமேனு ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ரொம்ப டல்லாக இருக்கீங்களா, நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. ஸோ நார்மலாக நமக்கு வந்து சுகர், பிபி, ஸோ எந்த அளவுக்கு பிளட் ப்ரெஷர் கிட்னியை பாதிப்பு ஏற்படுத்துதோ அதே அளவுக்கு சுகரும் நமக்கு டிகேடி அப்படின்னு சொல்லக்கூடிய டயபெட்டிக் கிட்னி டிசீஸை ஏற்படுத்துது. அப்போ சுகர் பிபி இருக்கா, கண்டிப்பாக 6 மாதத்துக்கு ஒரு முறை நம்மளோட ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட் கண்டிப்பாக எடுத்து பார்த்துருங்க. அதுவும் ஒரு 6-7 வருடங்களாக எனக்கு வந்து பிபி இருந்துக்கிட்டே இருக்குங்க, சுகர் இருந்துக்கிட்டே இருக்குது, இதுக்கான மெடிசன் சாப்பிட்டுட்டே இருக்குன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான blood test, renal function test எடுத்து பார்க்கணும். குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட் எவ்வளோ இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்மளோட கிட்னி ஆரோக்கியமாக இருக்கா இல்லை ஸ்டார்டிங்லேயே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஆரம்பத்திலே கிரியேட்டின் லெவல் 1.5 அதை தாண்டி வருது, 2 கிராஸ் பண்ணிடுச்சுன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வித்தின் 2 மந்த்ஸில் நம்ம என்ன பண்ணலாம்னா மெடிசன்ஸ்லாம் எடுக்கும்போது அது நார்மலுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஆனால் இது அப்படியே நம்ம விட்டுட்டு அதை அப்புறம் பார்த்துக்கலாம், ஸோ ஓகே டயட் இதை ஃபாலோ பண்ணலாம் அதை ஃபாலோ பண்ணலாம்னு விட்டுட்டோம்னா ஒரு 6 மாதத்தில் நமக்கு கிரியேட்டின் லெவல் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிடும். 7, 8, 12 அந்த மாதிரி கிராஸ் ஆகிடுச்சுன்னா அப்போ தான் நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்போது நம்ம வந்து எந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, ஐயோ இந்த டாக்டர் இது சொல்கிறாங்க, அந்த டாக்டர் இது சொல்கிறாங்கன்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தோம். ஸோ ஸ்டார்டிங்லேயே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு தீர்வு காண்பது மிக சிறந்தது. ஏன்னா நான் நிறைய பேருக்கு நம்ம சொல்கிற விஷயம் இதுதான். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணிட்டோங்க, இவ்வளோ நாள் போயிடுச்சு, இவ்வளோ நாள் போயிடுச்சு, இப்போ எப்படி என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் யாருக்கு எப்போ சிறுநீரக பாதிப்பு ஏற்படுது அப்படின்னே தெரியாமல் இருக்குது. உணவு முறையில் நமக்கு வந்து ரொம்ப எது எதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறேன். நீர்ச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய காய்கறிகள் ரொம்ப முக்கியம். கீரை வகைகள் கொஞ்ச நாளைக்கு நம்ம தவிர்க்கலாம். அதுலேயும் முக்கியமாக புரோட்டீன் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதற்கு அடுத்தது நம்ம என்ன பண்ணால் நான்வெஜ் அசைவ உணவுகளை கொஞ்ச நாளைக்கு தவிர்க்கணும். உப்பு சார்ந்த உணவுகளை பாதி அளவாக நம்ம குறைப்பது ரொம்ப சிறந்தது. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய டயட்டை வந்து ஃபாலோ பண்ணிட்டே வரணும். ஏற்கனவே சுகர் இருக்குது, பிபி இருக்குன்னா அதற்கான டயட்டை டாக்டரை நல்லா கன்சல்ட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக டயட்டை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கிட்னி ப்ராப்ளம் டயாலிசிஸ் இல்லாமல் நம்ம வந்து கண்டிப்பாக இதை ரெக்கவர் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே ஒரு அவேர்னஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ நம்மளோட ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பிளட் டெஸ்ட், ஸோ பிளட்டில் urea, creatinine, uric acid level, GFR level எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணிடணும். ஸோ 1 மந்த் இது எல்லாமே பேஸ் பண்ணி மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு ஒரு 40 டேஸ்க்கு அப்புறம் திரும்ப ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கும்பொழுது நிறைய பேருக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அந்த GFR level அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். ஸோ 15 தான் இருந்துச்சு, 12 இருந்துச்சு, 8, 7 இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் அந்த மெடிசன்ஸ் கரெக்டாக நீங்கள் எடுத்துகிட்டு டயட் ஃபாலோ பண்ணும்போது அதற்கான பலன் நமக்கு நல்லாவே கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கம்பேர் பண்ணியே பார்க்கும்போது, ஸோ பிஃபோர் ட்ரீட்மெண்ட் இந்த ஆஃப்டர் இந்த 40 டேஸ் ட்ரீட்மெண்ட்டில் எந்த மாதிரி நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு பார்க்கும்போது ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஒரு கான்ஃபிடென்ட்டோட அதுக்கு அடுத்தடுத்த மாதங்கள் பார்த்திங்கன்னா மெடிசன்ஸ் வந்து எடுத்து நல்லாவே க்யூர் ஆகிட்டே வந்துடுவாங்க. ஸோ இப்போ நம்ம கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஸ்டார்டிங்லேயே சில சிம்டம்ஸ் தெரியுதா, ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கா, யூரின் போகும்போது நுர வர மாதிரி இருக்கா, இது ப்ரோட்டீன் யூரியா அப்படின்னு சொல்லுவாங்க. யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருந்தாலும் கவனமாக இருந்து அதற்கான சிகிச்சைகளை எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி சில சிம்டம்ஸ் இருக்கும்போதோ, சுகர் பிபி இத்தனை வருடங்களாக இருக்குது அப்படின்றவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட் பார்த்தணும். ஒருவேளை யூரியா கிரியேட்டின் லெவல் அதிகமாக இருந்தால் இம்மிடியேட்டாக நம்ம மருத்துவ முறைகளை மேற்கொள்ளும்பொழுது எளிமையாக அதிலிருந்து விடுபடலாம். ஸோ சிறுநீரகம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.